அனைவருக்கும் வணக்கம். நம் வாழ்வில் இருக்கும் பாவங்கள் அனைத்தும் புண்ணியமாக மாற்றக்கூடிய ஒரு நாள் சித்ரா பௌர்ணமி. இந்த அற்புதமான நன்னாளில் நம் இல்லத்தில் ஒரு சிறப்பு வழிபாடை செய்தால் இந்த வருடம் முழுவதும் கடல் அலை போல் பணம் வந்து குவியும். அந்த வழிபாடு சரியான முறையில் எவ்வாறு செய்வது அப்படின்றது இந்த பதிவுல நம்ம விரிவாக தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பதிவை தொடரலாம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி வருவது சிறப்பு. அதிலும் சித்திரை மாதத்தில் வருகின்ற சித்ரா பௌர்ணமிக்கு அப்படி என்ன சிறப்பு இருக்கு அப்படின்ற கேள்வி எல்லார் மனதிலும் இருக்கும். இந்த சித்ரா பௌர்ணமிக்கு பல பல சிறப்புகள் இருக்கு. என்னென்னன்றது ஒண்ணு ஒண்ணா தெரிஞ்சுக்கலாம். சித்ரா பௌர்ணமி அப்படின்னு என்றாலே நம் நினைவுக்கு வருவது என்னன்னு பாத்தீங்கன்னா, மதுரையில் கள்ளழகர் ஆற்றில் இறங்குவதுதான் நம்ம எல்லாருக்கும் நினைவு வரும். அது மட்டும் இல்லைங்க, இந்த சித்ரா பௌர்ணமியில நிலவு ரொம்ப பிரகாசமா அழகா ஜொலிக்கும். பௌர்ணமி என்றாலே சந்திரன் அழகாக நம் வானத்தில் தெரிவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சித்ரா பௌர்ணமியில தான் பல பிரகாசமா நம்மளுக்கு ஜொலிப்பாங்க. இந்த நேரத்துல சந்திரனிடம் இருந்து நம்ம எது கேட்டாலும் நம்மளுக்கு ஒரு வசீகரம் போல அந்த ஆற்றல் நமக்கு கிடைத்து அது நம்மளுக்கு அப்படியே நடக்கும். நம்ம எது நினைத்தாலும் நம்மளுக்கு விரைவில் அது கை கூடும். அவ்வளவு சிறப்புகள் இருக்கு. அதோடு இந்த சித்ரா பௌர்ணமியில ஒரு தனி சிறப்பு இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இது செவ்வாய்க்கிழமையோடு இணைந்து வந்ததுனால முருகனுடைய வழிபாடும் சிவபெருமானுடைய வழிபாடும் அம்பாளின் வழிபாடும் மட்டும் இல்லாம அனைத்து தெய்வங்களையும் வழிபடக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த சித்ரா பௌர்ணமி நமக்கு கிடைத்திருக்கு. எவ்வளவு ஒரு அற்புதமான வாய்ப்பு! இதை நம்ம தயவு செஞ்சு தவற விடக்கூடாது. அது மட்டும் இல்லைங்க, சித்ரா பௌர்ணமிக்கே சிறப்பு சேர்க்கும் வகையில யமலோகத்தில் பாவ புண்ணிய கணக்குகளை சேர்க்கக்கூடிய சித்ரகுப்தனின் அவதரித்த நாளாக கூட இந்த சித்ரா பௌர்ணமி இருக்கிறது. என்ன, சித்ரகுப்தன் அவதரித்த நாள் இந்த சித்ரா பௌர்ணமியா அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு ஒரு கேள்வி சந்தேகங்கள் எழும். இதுக்கு உண்டான ஒரு சிறிய கதை என்ன அப்படின்றது பார்ப்போம். இப்ப சித்ரகுப்தன் எப்படி அவதரித்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கைலாயத்துல பார்வதி தேவி தன் தோழிகளோடு விளையாடி கொண்டிருந்தாங்க. அப்படி விளையாடி கொண்டிருக்கும் போது ஒரு தோழி என்ன பண்றாங்கன்னா, ஒரு பொற்பலகையில ஒரு அழகிய இளைஞனின் ஓவியத்தை வரைகிறாங்க. அதை பார்த்தோன்னா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டு, இந்த இளைஞனுக்கு உயிர் வந்தா எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்க மனதில எழுது. பார்வதி தேவி என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த அழகிய ஓவியன் சித்திரத்துக்கு உயிர் கொடுக்குறாங்க. அப்படி உயிர் கொடுக்கும் போது அந்த இளைஞன் உருவாகுறாங்க. அப்புறம் அவருக்கு ஒரு பெயர், அந்த சித்திரையிலிருந்து அவர் வெளி வந்ததுனால அவருக்கு சித்திரகுப்தன் என்று பெயர் வைக்கிறாங்க. அவர் வைக்கும் போது அந்த சித்திரகுப்தரை சிவபெருமானிடம் அழைத்து செல்றாங்க பார்வதி. அப்படி அழைத்து செல்லும் போது சிவபெருமானிடம் அங்க நடந்த எல்லா செயலையும் அவங்களுக்கு விளக்குறாங்க.
அப்படி விளக்கும் போது சிவபெருமான் வந்து இவருக்கு ஒரு பதவியை கொடுக்கணும், இவருக்கு ஒரு செயலை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதற்கு என்ன செய்யறான்னு பாத்தீங்கன்னா, இந்த உலகத்தில் வாழும் அனைத்து உயிரினங்களுக்கும் பாவ புண்ணிய கணக்குகளை எழுதக்கூடிய பொறுப்பாளராகவே நீர் இருக்க வேண்டும் அப்படின்ற வரத்தை அளிக்கிறாங்க. அதற்கு உண்டான ஏடுகளையும் எழுத்தாணிகளையும் அவருக்கு வரமாக அளிக்கிறாரு சிவபெருமான். இதனால சித்திரகுப்தன் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, யமதர்மருக்கு உதவியாளராக இந்த உலகத்தில் வாழும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் பாவ புண்ணிய கணக்குகளை சரியான முறையில் நியாயப்படி எழுதி அவர்களுக்கு ஒப்படைத்து ஒரு உதவியாளராகவே இருக்கிறார் சித்திரகுப்தன். இவ்வளவு பொறுப்புலா இருக்கிற சித்திரகுப்தன் அவதரித்த நாள் தான் இந்த சித்ரா பௌர்ணமி. இப்ப இந்த சித்ரா பௌர்ணமி நாள் அன்று நம் வீட்டில் ஒரு எளிய வழிபாடு செய்தால் நம் வாழ்வில் இருக்கும் பாவங்களை அனைத்தும் போக்கி அதை புண்ணியமாக மாற்றக்கூடிய ஒரு நாள் தான் இந்த சித்ரா பௌர்ணமி. இந்த சித்ரா பௌர்ணமியில முழு மனதோடு நம்ம வேண்டுதல்களை சித்திரகுப்தனுடன் நாம் சொல்லும் போது நம் பாவங்களை அனைத்தும் புண்ணியமாக மாற்றுவார். அப்படிப்பட்ட நாள் தான் இந்த சித்ரா பௌர்ணமி நாள். இவ்வளோ சிறப்புகள் இருந்த இந்த நாளை தயவு செஞ்சு தவற விடாம நம்ம இந்த வழிபாடை செய்யலாம். அந்த வழிபாடு எவ்வாறு செய்வது, எளிமையான முறையில் அந்த பூஜை வழிபாடு எவ்வாறு செய்வது அப்படின்றது நம்ம சென்று பார்ப்போம் வாங்க. இந்த வழிபாடு தான். இப்ப இந்த வழிபாடு எவ்வாறு செய்யணும், எப்படி செய்யணும், எந்த நேரத்துல செய்யணும் அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். இப்போ பௌர்ணமி எப்ப தொடங்குதுன்னு பாத்தீங்கன்னா 22/4/2024 திங்கட்கிழமை மாலை 5:55 தொடங்கி ஏப்ரல் 23ஆம் தேதி இரவு 7:48 முடிவடைகிறது. அதனால நம்ம இந்த வழிபாடு எப்ப செய்யணும்னு பாத்தீங்கன்னா 23ஆம் தேதி காலையில 6 to 7 செவ்வாய் ஓரையில செய்யலாம். அப்படி காலையில செய்ய முடியலன்னா மாலை 6 மணிக்கு கூட இந்த வழிபாடு செய்ய உகந்த நேரம். அதனால இந்த ரெண்டு நேரத்துல ஏதாவது ஒரு நேரத்தை நீங்க பயன்படுத்தி இந்த வழிபாடு செய்யுங்க. எப்படி செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிகாலையில நீங்க செய்றீங்கன்னா காலையில எழுந்து வீடெல்லாம் சுத்தம் செஞ்சு வீடெல்லாம் கிளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ உங்க குலதெய்வத்தை போட்டோ இருந்துச்சுன்னா குலதெய்வ வழிபாடு நீங்க செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்க இஷ்ட தெய்வத்தை நீங்க மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்போ இந்த நேரத்துல நீங்க சித்திரகுப்தனை முழு மனதோட பிரார்த்தனை செஞ்சு ஒரு தீபத்தை ஏத்துங்க. ஏத்தி முடிச்சிட்ட பிறகு இப்போ உங்களுக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த இரண்டு பொருள் தான். என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு பிரியாணி இலை, அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம். இந்த பிரியாணி இலையில ஓம் சித்திரகுப்தன் போற்றி அப்படின்னு சொல்லி எழுதிடுங்க. எழுதிட்டு இந்த பச்சை கற்பூரத்தை அது மேல வச்சிடுங்க. உதிரி பூக்கள் கொஞ்சம் எடுத்துங்க. எடுத்து சித்திரகுப்தனை முழு மனதோடு பிரார்த்தனை செஞ்சு எங்க வாழ்க்கையில நாங்க அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமல் செய்த பாவங்கள் அனைத்தும் விலகிடணும்னு சொல்லி மனதார பிரார்த்தனை செஞ்சு இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லுங்க. முழு மனதோடு நம்பிக்கையோடு பக்தியோடு அவரை நினைச்சு நீங்க சொல்லும் போது இந்த ஒரு நாள்ல அவரை நினைச்சு நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா கட்டாயம் உங்க பாவங்கள் அனைத்தும் புண்ணியமாக மாறும். அது மட்டும் இல்லாமல் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு செல்வ செழிப்புக்கு குறைவே இருக்காது. பணம் எப்போதும் வந்து கொண்டே இருக்கும். உங்க வாழ்க்கையில எப்போதும் மகிழ்ச்சி இருந்து கொண்டே இருக்கும். அதனால இந்த நேரத்துல இந்த வழிபாடு செய்ய மறவாதீங்க. இப்ப நீங்க கோயில்களுக்கு செல்ல முடியும்னு நினைச்சீங்கன்னா கோயில்களுக்கு சென்று மனதார அவரை பிரார்த்தனை செஞ்சீங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு அற்புதமான நாள்ல நீங்க உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒருத்தருக்காவது இல்ல இரண்டு பேருக்காவது நீங்க தானங்கள் செய்யுங்க. உணவு தானம் செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஏழை எளிய குழந்தைங்களுக்கு நோட்டு புக்கு பென் அதெல்லாம் நீங்க வாங்கி கொடுத்து தியானம் செய்யலாம். அப்படி இல்லைன்னா கூட ஜீவராசிகளுக்கு வெயில்ல கஷ்டப்பட்டு வரும்போது அதுங்களுக்கு நீங்க தண்ணீர் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா உணவு கொடுக்கலாம். உங்களால எது முடியுமோ நீங்க ஒரு தானத்தையாவது அந்த சித்ரா பௌர்ணமி நாள் அன்று செய்யணும். அப்படி செய்யறது மூலமாக சித்திரகுப்தனுடைய மனம் இறங்கி உங்களுக்கு பாவ கணக்குகளை மறைத்து புண்ணிய கணக்குகளாக மாற்றுவாரு. அவ்வளவு சிறப்புகள் நிறைந்த அந்த நாள் சித்ரா பௌர்ணமி. அது மட்டும் இல்லாம சித்ரா பௌர்ணமி செவ்வாய்க்கிழமையோடு இணைந்து வருவதனால சொந்த வீடு நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க முருகரை நினைத்து இந்த வழிபாடு செய்யலாம். சிவபெருமானை நினைச்சு இந்த வழிபாடு செய்தால் உங்களுக்கு அனைத்து விதமான தெய்வங்கள் வழிபாடு உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் ஒரு நாள் இந்த சித்ரா பௌர்ணமி திருநாள். இந்த நாள்ல நீங்க இந்த வழிபாடு செய்து அனைத்து நலன்களையும் பெற மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். இப்போ இந்த வழிபாடெல்லாம் செஞ்சு முடிச்சிட்ட பிறகு இப்போ இந்த பொருளை வந்து உங்க பீரோ அறையில வச்சிருங்க. இப்படி வைக்கிறது மூலமாக உங்க பீரோ அறையில் இருக்கும் எதிர்மறை சக்திகள்லாம் விலகி உங்களுக்கு நன்மை உண்டாகும். இந்த வருடம் முழுவதும் பணம் அலை போல் வந்து குவியும். அதனால இந்த வழிபாடு செய்து அனைத்து நலன்களையும் பெற மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அதிவிரைவில் உங்களோட புது பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.